வணக்கம் வள்ளுவரே, எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு புத்தர் பெருமான் சொல்லியிருக்கார். ஆனால் ஆசையே படாமல் ஒரு மனிதன் வாழ்க்கையில் எப்படி வெற்றியை பெற முடியும்? அப்பனே, வெற்றி பெறுவதற்காக ஒரு வேலையை செய்யும் பொழுது கூட அதன் மீது பற்று வைக்காமல் அந்த வேலையை செய்து பாரு, மனசும் துன்பம் இல்லாமல் இன்பமாக இருக்கும், வேலையும் வெற்றிகரமாக முடிஞ்சிடும். கடமையை செய், பலனை இறைவனிடம் விட்டுவிடுன்னு இதைத்தான் பகவான் கிருஷ்ணர் கீதையில் சொல்லி வச்சார். இப்போ ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் என்ற மனு பார்க்கர் வென்ற பிறகு என்ன சொன்னாங்க? வெல்வோமா தோற்போமான ஒரே மன அழுத்தத்தில் இருந்தேன். அப்பொழுது கடமையை செய், பலனை இறைவனிடம் விட்டுவிடுன்னு பகவான் கீதையில் சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்தது. அதை நினைவு வச்சுக்கிட்டு என்னால் பணியாற்ற முடிஞ்சுது. அது எனக்கு வெற்றி பெற உதவியதுன்னு சொன்னாங்க. அதனால தான் துன்பமில்லாத நிலை வேண்டுமானால் பொருட்கள் மீதான ஆசையை துறந்து விடுங்கள். அப்படி பற்றற்ற மனோபாவத்தை கொண்டு விட்டால் கிடைக்கும் இன்பங்கள் பலன்னு நான் எடுத்து சொன்னேன். வேண்டின் உண்டாக துறக்க துறந்தபின் ஈண்டு ஏற்பால பல அப்படின்னு துறவு அதிகாரத்தில் 342வது குறளா அதைத்தான் எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, வேண்டின் உண்டாக துறக்க துறந்தபின் ஈண்டு ஏற்பால பல. துன்பமின்றி மன நிம்மதியோடு வாழணும்னா செய்யும் செயல்கள் மீது பற்றை துறந்து கடமையை செய்யணும். அதனால் கிடைக்கிற இன்பம் எக்கச்சக்கம்னு எங்களுக்கு அருமையாக வழிகாட்டிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.